ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று ஒரு விரிவான பதிவு. விடாது விரட்டும் எதிரிகள் தொல்லை, தீராத கடன் பிரச்சனை, தீராத நோய்கள் என பல பிரச்சனைகளில் நாம் இன்று பலரும் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றோம். இந்த தொல்லைகள் அனைத்திலிருந்து விலக ஒரே வழிபாடு, அது ஸ்ரீ அன்னை வாராகி தேவியை நாம் பரிபூரணமாக சரணாகதி அடைந்தால் நாம் இந்த தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், விரோதிகள் நண்பராவார்கள், செய்வினை மாந்திரிக தோஷங்கள் விலகும், எதிர்பாராத விபத்துக்கள் ஆபத்துக்கள் ஏற்படாமலும் காப்பாள் ஸ்ரீ அன்னை வாராகி. நோய்கள் வராமல் இருக்க தொழில், வியாபாரம், எதிர்ப்புகள் என நெடுநாள் நோய்கள் போன்றவை குணமாக நாம் அன்னை ஸ்ரீ வாராகி தேவியை வழிபடலாம். பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களில் அன்னையை வழிபாடும் செய்யலாம். இரவு நேர வழிபாடு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது ஸ்ரீ அன்னை வாராகி தேவிக்கு. எட்டு இரவு எட்டு மணிக்கு மேல் பத்து மணிக்குள் வீட்டில் இருந்தபடியே நாம் வாராகி அன்னையை நினைத்து வழிபாடு செய்யலாம். வாராகி அன்னைக்கு உகந்த நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல், தயிர், தேன், மா தேன் கலந்த மாதுளை முத்து, அன்னாசி பழம், செங்கரும்பு, மிளகு வடை போன்றவை அன்னைக்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியமாகவும் கருதப்படுகிறது. நினைத்த காரியம் நிறைவேறும். வாராகம் எனப்படுவது பன்றியின் அம்சமாகும். விஷ்ணுவின் அவதாரங்களில் இதுவும் ஒன்றாகும். அன்னை வாராகி பன்றி முகத்தோடு காட்சியளிப்பாள். அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகிறாள். வாராகி அம்மனுக்கு மூன்று கண்கள் உள்ளது. இது சிவனின் அம்சமாக கருதப்படுகிறது. ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்தவர் அன்னை ஸ்ரீ வாராகி தேவி. வாராகியை வாராகி வழிபாடு எதிரிகளே இல்லை என்ற நிலை ஏற்படும். நாம் தொடர்ந்து வாராகி அன்னையை வழிபட்டு வந்தால் நமக்கு எதிரிகளே இல்லை என்ற நிலை ஏற்படும். ஐந்து பஞ்சமி அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் மூடியில் நெய் விளக்கு ஏற்றி வாராகி அன்னையை நாம் வழிபட நினைத்தது நிறைவேறும். அன்னைக்கு பிடித்த நிறம் நீலம், கருப்பு, பவள நிறம், நீல சங்கு பூக்களும் கருந்துளசியும் வில்வமும் அன்னைக்கு ஏற்றது. பௌர்ணமி நாளில் அன்னையை நாம் வழிபட்டால் வலிமை நமக்கு கூடும், தொழில் வியாபாரம் செழிக்கும். வாராகி என்றாலே வரம் என்று பொருள். இவள் அதர்வண வேதத்தின் தலைவியாகவும் விளங்குகிறாள். வெள்ளை மொச்சை பருப்பை வேக வைத்து தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வாராகி தேவிக்கு நாம் நைவேத்தியம் செய்து வந்தால் நல்லது. இதனால் தனவசியம் ஏற்படும். தொழில் விருத்தியாகும். வியாபார வியாபாரம் செழிக்கும். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவள் வாராகி அன்னை. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள் வாராகி அம்மனை வழிபட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய சுவாகா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய சுவாகா என்ற மந்திரத்தை நாம் நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம், அல்லது இருபத்தி ஒரு முறை சொல்லி நாம் வழிபட்டால் வாராகி அன்னை நமக்கு ஓடோடி வந்து நமக்கு உதவி செய்வாள். தொடர்ந்து நாம் இதை செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் வாராகியை வழிபட்டால் நோய்கள் தீரும். திங்கட்கிழமை மன நல பாதிப்பு நீங்கும். வீடு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். செவ்வாய்க்கிழமை கடன் தொல்லையில் இருந்து நாம் விடுபடலாம். புதன்கிழமை குழந்தை பேறு கிடைக்கும். வியாழக்கிழமை கல்வியில் சிறந்து விளங்கலாம். வெள்ளிக்கிழமை நினைத்த காரியம் நிறைவேறும். வாராகிக்கு வழிபாடும் நைவேத்தியம் எல்லாம் இதில் கொடுத்துள்ள கொடுத்துள்ளோம். ஆகையால் உங்களால் என்ன நைவேத்தியம் செய்ய முடியுமோ அதை செய்து அன்னை ஸ்ரீ வாராகி அன்னையை நினைத்து மனமுருகி அந்த ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய சுவாகா என்ற மந்திரத்தை சொல்லி அன்னையிடம் பிரார்த்தனை வையுங்கள். கண்டிப்பாக அன்னை ஸ்ரீ வாராகி தேவி வந்து அருள் புரிவாள். நன்றி. இதுபோல் தொடர்ந்து Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள. வாழ்க வளமுடன்.